மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். இன்றைய விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் பகுதியை பார்ப்போம். ஓம் அஸ்ய ஸ்ரீ ஸ்ரீ விஷ்ணோர் விஷ்ணோர் திவ்ய ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர் திவ்ய ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்ய சகஸ்ரநாமஸ்தோத்திரமந்திரஸ்ய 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 ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர்திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர்திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோः திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. இந்த நாலு லைனை மூணு முன்னாடி சொன்ன மாதிரி சொல்லிவிட்டு முதல்ல ஆரம்பம் மட்டும் இன்னி மட்டும் சொல்லி ஒரு வாட்டி சொன்னால் தான் உங்களுக்கு பழையசு மறக்காது, புதுசு மனசு நல்லா புரியும். அப்புறம் ஒரு சின்ன விண்ணப்பம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்கே சுதர்சன ஜெயந்தி விமர்சையாக கொண்டாடுறதா எம்பெருமானுடைய சங்கல்பத்துக்கோட உங்களுடைய ஆதரவோட அதை நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். அதனால் அவாவால் முடிஞ்சதை ஒரு நன்கொடையாக கொடுத்தா அவள் பேருக்கு சங்கல்பம் பண்ணி இங்கே அர்ச்சனை பண்ணப்படும். அதுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட காணிக்கையாக கொடுத்தா அவளுக்கு இந்த சுதர்சன டாலர் வெள்ளியில் பண்ணதை பூஜையில் வச்சு ஹோமத்தில் வச்சு கொடுக்குறதா பகவானுடைய ஆர்டரோட உங்கள் எல்லாருடைய ஆதரவோட செய்யறதா இருக்குது. அதனால் என்னுடைய அலைபேசி நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்குறேன். அதில் நீங்கள் அனுப்பிச்சி விட்டுட்டு என்னை இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சங்கல்பம் பண்ணிவிட்டு அப்படி வெளிநாட்டில் இருக்கா, இல்லை வெளியூரில் இருக்கா, சென்னையை விட்டு தள்ளி இருக்கிறவா, தமிழ்நாட்டில் எங்கேயோ இருக்கவா இருந்தாலும் சரி அனுப்பிச்சேன்னா அவளுக்கு கொரியர் சர்வீஸ் மூலம் இந்த டாலரை, சுதர்சன டாலரை அனுப்பிச்சி விட்றோம். அதனால் எல்லோரும் சிறமேற்கொண்டு சுதர்சன ஜெயந்தியை விமர்சையாக கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல சுதர்சன பகவானின் அனுகிரகம் கிடைத்து கிடைக்கப்பெறும் நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல் நாம் தைரியமாக வாழணும். என்னதான் பணம் இருந்தாலும் உடம்புன்னு வந்துட்டுனா எல்லா பணமும் இதுவாகிடும். சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்முடைய நல்லபடிக்கு நல்ல செலவழிக்கிறோம், செலவாகணும். அதற்காக எல்லாருக்காக சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுடைய ஆதரவோடு நன்னா நடக்கணும். எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன், சுதர்சன பிரார்த்திக்கிறேன். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.